வணக்கம். நம்ம பூமியோட நேச்சுரல் சேட்டலைட்டான மூன், சந்திரனோட அஞ்சு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நைட் ஸ்கையில் பார்க்குறதுலையே ரொம்ப பிரம்மாண்டமான வெளிச்சமான பொருள் வந்து மூன் தான். சூரிய குடும்பத்திலேயே நம்ம எர்த்தோட மூன் தான் அஞ்சாவது பெரிய மூன். பூமி சூரியனை சுற்றி வர்றது போல் நம்ம பூமியை நம்ம சந்திரன் சுற்றி வந்துட்டுருக்கு. அதனால் நம்ம இது வரைக்கும் சந்திரனோட ஒரு பக்கத்தை மட்டும்தான் பார்த்துருக்கோம். இதுதான் சந்திரனோட மறுபக்கத்தோட சேட்டலைட் பிக்சர். இது வரைக்கும் சந்திரனில் தான் அதிகபட்ச ஆராய்ச்சி நடந்திருக்கு. இது வரைக்கும் நூற்றி அஞ்சுக்கு மேலே செயற்கைக்கோள்கள் சந்திரனுக்கு அனுப்பியிருக்காங்க மனிதர்கள். நிலவோட அட்மாஸ்பியர் மெல்லிசாக இருக்கிறதுனாலையும் அங்கே தண்ணி இல்லாதனாலையும் இது மனித வாழ்க்கைக்கு உகந்தது கிடையாது. நிலவில் மனிதர்களால் சுவாசிக்க முடியாது. Thanks for வாட்சிங். Please subscribe.